அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு. திரும்ப திரும்ப நம்ம என்ன பேசினாலும் ஜோதிடத்துக்குள்ளே வந்து என்ன சொல்லணும்னா வந்து நவகிரகம், நட்சத்திரம், யோகம், கரணம், திதி இதை பற்றி தான் பேச முடியும். சுற்றி சுற்றி வந்து இதுக்குள்ளே தான் வர முடியும். புதிதாக எதுவும் கண்டுபிடிப்பதற்குன்னா இதுக்குள்ளே தான் நம்ம சுற்றி சுற்றி வரணும். யோகக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா யோகி. இப்போ இந்த யோகி என்பது உங்களுடைய யோகத்திற்கு வந்து யோகி என்று ஒருத்தர் யோகக்காரன் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு சிவநாம யோகத்தில் போய் பிறந்திருக்கீங்கன்னு வைங்க. சிவநாம யோகத்தில் போய் பிறந்தால் யோகக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன். அதுக்கு ஒரு நட்சத்திரமே இருக்குது. பொதுவாக புதன் அப்படின்னு சொல்கிறத விட அதுக்கு நட்சத்திரமே இருக்குது. அப்போ அந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அதான் உங்கள் நட்சத்திரம் யோகி புள்ளி. இது செயல்படுதா செயல்படலையா, நமக்கு அது வேலை நடக்கா நடக்கலைன்னா இதற்கு ஒரு சூத்திரம் இருக்குது கண்டுபிடிக்கிறதுக்கு. வேலை நடக்குதா அப்படின்னா உங்களுக்கு யோக புள்ளி இருக்கு இல்லையா, யோக புள்ளி. இந்த யோக புள்ளி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு யார் அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து விஸ்கம்ப நாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விஸ்கம்ப நாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூசம்தான் யோகி. ஏன்னா உங்களுடைய யோக நட்சத்திரம் வந்து தெரியணும். பிரீதி நாம யோகத்திற்கு வந்து ஆயில்யம், அயுஷ்மான் நாம யோகத்திற்கு வந்து மகம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சௌபாக்கிய நாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூரம்தான் நட்சத்திரம், உங்கள் யோக நட்சத்திரம். சோபானத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா உத்தரம்தான் யோக நட்சத்திரம். அதிகண்டத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்தந்தான் வந்து என்ன சொல்கிறான்னா யோக நட்சத்திரம். நீங்கள் பிறந்திருந்தால்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுகர்ம நாம யோகத்திற்கு வந்து சித்திரை நட்சத்திரம்தான் யோக நட்சத்திரம். திருதிநாம யோகத்திற்கு வந்து என்ன சொன்னா சுவாதி நட்சத்திரம்தான் வந்து யோக நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சூழ நாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா விசாகம்தான் யோக நட்சத்திரம். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்க, இதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் கண்ட நாம யோகத்திற்கு வந்து அனுச நட்சத்திரம்தான் யோக நட்சத்திரம். விருத்தி நாம யோகத்திற்கு வந்து கேட்டை நட்சத்திரம்தான் யோக நட்சத்திரம். அல்லது அதுக்கடுத்து துருவ நாம யோகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா மூல நட்சத்திரம்தான் யோக நட்சத்திரம். வியாகதம் நாம யோகத்திற்கு வந்து பூராட நட்சத்திரம்தான் யோக நட்சத்திரம். ஹர்ஷண நாம யோகத்திற்கு வந்து உத்திராட நட்சத்திரம்தான் யோக நட்சத்திரம். வஜ்ரநாம யோகத்திற்கு வந்து திருவோணம்தான் யோக நட்சத்திரம். சித்தி நாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா அவிட்டம் தான் யோக நட்சத்திரம். வியாதிபாத நாம யோகத்திற்கு வந்து சதயம்தான் யோக நட்சத்திரம். அதற்கடுத்து வரியன் நாம யோகத்திற்கு வந்து பூரட்டாதி தான் யோக நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பரிகநாம யோகத்திற்கு வந்து உத்திரட்டாதி தான் யோக நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன உத்திரட்டாதி நட்சத்திரம். சிவநாம யோகத்திற்கு வந்து ரேவதி தான் யோக நட்சத்திரம். சித்தம் நாம யோகத்திற்கு வந்து அசுபதி தான் யோக நட்சத்திரம். சாத்தியம் நாம யோகத்திற்கு வந்து பரணி தான் யோக நட்சத்திரம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுபம் நாம யோகத்திற்கு வந்து கார்த்திகை தான் யோக நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சுப்ரம் நாம யோகத்திற்கு வந்து ரோகிணி தான் யோக நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரம்யம் என்று சொல்லக்கூடிய நாம யோகத்திற்கு வந்து மிருகசீரிடம்தான் யோக நட்சத்திரம். மகேந்திரம் நாம யோகத்திற்கு வந்து திருவாதிரை தான் யோக நட்சத்திரம். வைதிருதி நாம யோகத்திற்கு வந்து புனர்பூசம் தான் யோக நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரங்களுக்கு வந்து யோக நட்சத்திரம் வந்து இதுதான். அவயோகி இருக்குது, அது ரெண்டாவது பின்னாடி பார்த்துக்கிடுவோம். சரி, யோக நட்சத்திரம் தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன யோகம்னு பிறந்திருக்கு பார்த்துருப்பீங்க உங்கள் ஜாதக கட்டத்தில். அந்த யோக நட்சத்திரம் எதுன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. இது எப்படி வேலை செய்யும்? வேலை செய்யணும்னா உங்களுடைய யோக நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்காரணும், இல்லைன்னா வேலை செய்யாது.
என்ன சார் வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னா, குண்டென்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஐயா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஒரு பொருள் கிடைத்திருக்கிறது, அதை நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் கார் வாங்கியிருக்கீங்க, காரை நீங்கள் பயன்படுத்தினா தானே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார் வந்து நமக்கு அந்த அதில் போகிற சுகம் தன்மைகள் எல்லாம் கிடைக்கும். இல்லை எங்கள் வீட்டில் கார் இருக்குது, ஆனால் நாங்கள் காரை எடுக்கவே மாட்டோங்கிற மாதிரி தான் இந்த யோகங்கள். அப்போ இந்த யோக நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்க வேண்டும். உட்கார்ந்திருந்தால்தான் அந்த யோகம் வேலை செய்யும். இதற்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அடுத்த ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்த யோக நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்கள், இந்த யோக நட்சத்திரம் வேலை செஞ்சிடும். 13வது நட்சத்திரம் ஏதாவது இருந்தால், 13வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அது 6, 8, 12க்கெல்லாம் அங்கே கணக்கெல்லாம் கிடையாது. ஜோதிடத்தில் ஒரு லாஜிக்கில் போய் லாஜிக் வந்து ஒன்று சொல்லியாச்சுன்னா அந்த லாஜிக் வந்து வேலை செய்யும். அதற்கு நம்மளுடைய சிந்தனா சக்தியை எங்கேயும் கொண்டு வந்து அப்படியா இப்படியான்னு குழப்பவே கூடாது. உங்களுடைய யோக நட்சத்திரம், நீங்கள் பிறந்த யோகத்திற்கு யோக நட்சத்திரம் சொல்லப்பட்டு விட்டது. அந்த யோக நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதா? இருந்தால் அந்த யோகத்தை அந்த கிரகத்திற்குண்டான காரத்துவம் நம்மளுடைய ஜாதகத்தில் யார், அவர் தான் அனுபவிப்பார். நம்ம அனுபவிக்க முடியாது. டெஃபினெட்லி இது ஷியூர். அவன் சொன்ன மாதிரி வந்து என்ன சொன்னான், நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம லக்கணாதிபதி நம்ம யோக நட்சத்திரத்தில் போய் உட்காரணும் இல்லையா? எப்படி யோக நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம் தான் சாமி, ஆனால் அந்த சீட்டில் உட்கார்ந்துருக்கிறது யாரு? அந்த சீட்டில் யாரும் உட்காரலைன்னா உங்களால் வந்து என்ன சொல்ற, அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. அந்த சீட்டில் எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அது உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன காரகத்துவமோ அவங்க அனுபவிச்சுட்ருப்பாங்க. அவங்க தான் அனுபவிப்பாங்க, அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. யார் இல்லையா? நோ. அதற்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த நட்சத்திரம் இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விஸ்கம்ப நாம யோகத்திற்கு பூசம்தான் யோக நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையா? கிரகம் இல்லையா? சரி, விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம் பூசம், ஆயில்யம், மகம், பூரம். பூரத்திற்கு 13வது நட்சத்திரம் வந்து என்ன பூராட நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு அந்த யோகம் அந்த யோகத்திற்குண்டானதை அந்த எந்த கிரகமோ அது எந்த கிரகமோ அந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன காரத்துவம், நம்மளுடைய லக்கணத்துக்கு அது என்ன காரத்துவமாக வருகிறது அப்படிங்கிறது அந்த இதுதான் யோகத்தை வந்து அனுபவிக்கும். சரி, எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னுடைய யோக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குய்யா, சந்தோஷம். அதுக்கடுத்து வந்து அந்த யோக நட்சத்திரத்து புள்ளிக்கு 13வது நட்சத்திரத்துலேயும் ஒரு கிரகம் இருக்குய்யா, இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த யோகத்தை அனுபவிக்கவே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்கேயோ கேட்ட குரலில் ஒன்று வரும். அதற்கும் ஒரு விதி சொல்லுகிறேன். உங்களுடைய யோகக்காரன் யோக நட்சத்திரம் எதுவோ, உங்கள் யோக நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துவிட்டால் அந்த யோகத்தை வந்து யாரும் அனுபவிக்க முடியாது. இப்போ நல்லா புரிஞ்சிருச்சா? அதனால தான் வந்து இதை யாருமே விளக்கலை. விளக்கலைன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னு, விளக்குறவனை எல்லாம் பூரா விளக்க மாத்திட்டு அடிக்க வந்தீங்கன்னா எவனுமே விளக்க மாட்டான். உண்மையை சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, குருவை திட்டுவது பெரிய பாவம். குருவை துவேஷம் பண்ணுவது பெரிய பாவம். அவர்கள் வந்து இந்த நிலைமைக்கு வந்து வந்து 10 பேர் பார்க்குறாப்புல, 1000 பேர் பார்க்குறாப்புல, 2000 பேர் பார்க்குறாப்புல வந்து ஒரு அருமையான வீடியோவை கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அதில் இருக்கிற நல்லதை எடுத்துக்கிடுங்க. ஆமாம், நமக்கு தேவை நல்லது மட்டும்தான். தேன் எடுக்க போகிறோம், குழவி கடிக்காமல் எடுத்துட்டோம். ஆனால் தேனை மட்டும்தான் சாப்பிட்றோம், புழுத்தட்டை சாப்பிடுவது கிடையாது. அப்போ ஏன்னா இதில் ஊடால பேசினா வந்து இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து இது கணக்கு, அதனால் உழப்பிடும், உங்களுக்கு டவுட்டெல்லாம் வரும். இப்போ என்னுடைய யோகக்காரன் ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் வந்து என்னுடைய ஏழு குடையவன் தான் உட்கார்ந்தான். அந்த ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானாதிபதி என்னுடைய யோக நட்சத்திரத்தில் உட்கார்ந்த காரணத்தினால் என்னுடைய யோகங்கள் அனைத்தையுமே என்னுடைய மனைவிதான் இன்று வரை அனுபவித்து கொண்டிருக்கிறாள். ஓகேவா? காரணம், இது என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் பார்த்த வந்து கண்முன்னாலே பார்த்த சம்பவம். என்ன காரணம்னா, அந்த யோகத்தை வந்து என்னுடைய யோகத்தை என்னுடைய யோகக்கார புள்ளி நட்சத்திரத்தில் என்னுடைய மனைவி உட்கார்ந்த காரணத்தினால் என்னிடம் எந்த சொத்து பத்துக்களும் கிடையாது, ரெக்கார்டு பூர்வமாக கிடையாது. எவ்வளவு நான் சம்பாத்தியம் பண்ணனோ, நான் வந்து இந்த துறைக்கு வந்த பிறகு என்ன சொன்னால் ஒரு குரோர் கணக்கில் சம்பாத்தியம் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ஜோதிடத்திற்கு பெருமை. ஏன்னா நான்களை ஜோதிடம்தான் எனக்கு கொடுத்தது. நான் என்னுடைய உத்தியோகம் எனக்கு பெரிதான பலனை கொடுக்கல, என்னுடைய உத்தியோகம் கௌரவத்தை கொடுத்தது. ஜோதிடம் வந்து என்ன சொன்ன, என்னுடைய சமூக அந்தஸ்தை வந்து டாப் லெவலுக்கு உயர்த்தி விட்டுருச்சு. காரணம், என்னுடைய யோகம் வந்து புதன், குழந்தைகள் வந்து உயர்ந்த கல்வி. ஓகேவா? அப்போ அதை யார் அனுபவிக்கா? நம்ம அனுபவிக்கல. என்னுடைய யோகக்காரனுடைய நட்சத்திரத்தில் என்னுடைய மனைவி ஏழு குடையவன். இதுதான் உண்மை. ஆனால் என்னுடைய யோக நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. அதனால் அந்த யோகம் இன்று வரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வரைக்கும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அப்போ இதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, யோகி நட்சத்திரம், நான் யோகி அந்த கோயிலுக்கு போகிறேன் இந்த கோயில் அதெல்லாம் ஓகே போகலாம். உங்களுடைய நீங்கள் ஒன்றுமே வேண்டாம். உங்களுடைய யோகக்காரன் வந்து எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு உண்டான உணவை மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க, உங்களுடைய ஹெல்த்து நல்லாயிருக்கும். யோகத்தோட இன்னொரு மறுபெயர் என்ன தெரியுமில? நோய் வந்தால் காப்பாற்ற முடியுமா முடியாதா? அந்த யோகம் சப்போர்ட் பண்ணுமா, இதானே. அப்போ என்ன சொன்னான்னா, உங்களுடைய யோகக்காரனை அவர் உங்களுக்கு கொடுக்குறாரு, கொடுக்கல, எல்லாம் சரிதான். 9 கிரகங்கள் தான், 9 கிரகங்கள் தான் சுற்றி சுற்றி 27 யோகங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய யோகக்கார புள்ளி பூசமா, ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னேன்னா எள்ளுருண்டை ஒன்று சாப்பிடுங்க. சூரியனா கோதுமை ரொட்டி சாப்பிடுங்க. சந்திரனா பச்சரிசி சாப்பிடுங்க. புதனா சிறுபயிறு சாப்பிடுங்க. குருவா கொண்டக்கடலை சாப்பிடுங்க. சுக்கிரனா வெள்ளை மச்சி சாப்பிடுங்க. அதுக்கடுத்து ராகுவா உளுந்தவடை சாப்பிடுங்க. கேதுவா காணப்பயிர் சாப்பிடுங்க. இவ்வளோதான். இதை சாப்பிட்டா வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய யோகத்தின் தன்மை என்பது உடல் ரீதியாக உங்களை பிரச்சனை பண்ணாது. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த கான்செப்டை நான் சொல்லிடுறேன். கான்செப்ட் என்ன கான்செப்ட் தெரியுமா? இப்போ நம்மளுடைய யோகம், நம்மளுடைய யோகக்காரன் 27 யோகத்தில் ஒரு யோகம். அதுக்கு என்ன கிரகம்னு நான் முதலே சொல்லிட்டேன். சொல்லியாச்சா? அப்போ சொல்லியாச்சு. அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அந்த கிரகம் யாரோ அவங்க தான் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. சரி, எனக்கு இல்லை அப்படின்னா அந்த யோக நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அனுபவிச்சிருவாங்க. இந்த ரெண்டு தான் விதி ப்ளஸ் விதி விலக்கு. ரெண்டு இடத்துலையும் எனக்கு கிரகம் இருக்குது, ஆனால் என்னால் அந்த யோகத்தை நான் அனுபவிக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்கள் யோகக்கார நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும். ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும். சரி, இதுக்கு என்னையா விதி விலக்கு? என்னுடைய யோகக்காரன், ஏன்னா இதில் ரெண்டில் ஒன்றுனாலும் ஒரு கிரகம் இருக்கணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நான் அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது, யோக நட்சத்திரத்தில், அல்லது இல்லை அந்த நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருக்கிறது, என்னால் அனுபவிக்க முடியல, எனக்கு அது கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களுடைய யோகக்காரன் நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அதுக்கு 22வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணிடு. உணவை தானம் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, என்ன நடக்கும்? இன்னொருத்தன் சாப்பிடுவான், அந்த கர்மா அப்படியே போயிடும். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான சொரூபம். இது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லாருக்கும் வந்து ஜோதிடம் வந்து வந்துடும், ஆனால் அது எப்படி செயல்படுகிறது என்று சொல்லக்கூடிய நுணுக்கம்தான், அது எப்படி செயல்படுகின்றது என்று சொல்லக்கூடிய நுணுக்கம்தான் நம்மை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. யோகியும் அவயோகி மட்டும் தெரியும். யோகி நட்சத்திரத்துக்கு வெற்றியை கொடுப்பது வந்து அதற்கு 13வது நட்சத்திரம். யோகியை தோற்கடித்து வந்து என்ன சொன்னார், ஒன்றுமே இல்லாமல் செய்வது அந்த யோகி நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம். அடித்து தூக்கி சப்புன்னு எடுத்துரும், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நமக்கு இந்த யோகத்தை அனுபவிப்பர் யாராக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் தான் அனுபவிப்பாங்க, வேறு யாரும் வெளி உலகத்தில் வந்து அனுபவிக்க மாட்டாங்க. பிள்ளை அனுபவிக்கும், இல்லைன்னா வருகின்ற மருமகனாக இருக்கலாம், இல்லை என்ன சொல்கிறான்னா வந்து தாயாக இருக்கலாம், இல்லை தகப்பனாராக இருக்கலாம். ஏதோ ஒரு கிரகம் வந்து 12 கட்டத்தில் வந்து நமக்கு ஏதோ ஒரு காரத்துவத்துடைய கிரகமாக தான் இருக்கும். அந்த கிரகத்தோடைய இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒன்று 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 யோகி என்று சொன்னால் ஒன்றை தடுப்பதற்கு இன்னொரு அவயோகி ஜோதிடத்தில் இருக்கு. எப்படி திதி சூனியம், திதி இருட்டை வெளிச்சமாக்குவதற்கு அதற்கு 7வது கட்டத்தை நாம் பலப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் திதி சூனியத்தோடைய பவர்ஸ் குறைஞ்சிரும். அதே மாதிரி உங்களுடைய யோக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கணும். நின்றால் அதற்குண்டான காரகத்துவமான உறவு அந்த இதை அனுபவிக்கும். அல்லது உங்களுடைய லக்னாதிபதியோ உங்களுடைய ராசிநாதனோ அல்லது உங்களுடைய பத்துக்குடையவன் நின்றால் என்ன நடக்கும்? உங்களுக்குன்னு நன்மை. என்ன சொன்னேன்னா, உங்களுடைய 2 குடையவனே உங்களுடைய யோக நட்சத்திரத்தில் உட்கார்ந்தான்னு வைங்க. ஏன்னா தனத்தை நீங்கள் தான் பார்ப்பீங்க. உங்களுடைய 10 குடையவன் வந்து என்ன சொன்னால், உங்களுடைய யோக நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தால் உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். அதில் வர்ற வருமானத்தை நீங்கள் தான் பார்ப்பீங்க. உங்களுடைய லக்னாதிபதியே உங்களுடைய யோக நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாலோ, உங்கள் யோக நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தாலோ, கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அந்த யோகத்தை நீங்கள் வந்து என்ன சொல்லணும், முழு மாம்பழமாக அனுபவிக்க முடியும்.
இதை தடை பண்ணக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் இதை தடை பண்ணக்கூடிய சக்தி யார் அப்படின்னா, யோக நட்சத்திரம் நின்ற நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் நைவாதம். நைவாதம் என்று சொன்னால் இருக்கு, உங்கள் வீட்டில் மோட்டார் பைக் இருக்குது, உங்களால் ஓட்ட முடியும், உங்கள் பேரில் தான் எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை ஓட்டக்கூடிய தகுதி வந்து உங்களுடைய உடம்பில் இல்லாமல் போகும் இல்லையா? நீங்கள் கூட கேட்பீங்க, மோட்டர் பைக்கு ஓட்ட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. உடலில் வந்து என்ன சொன்ன ஒரு நடுக்கம் இருந்தது என்று சொன்னாலோ, அதை வந்து என்ன சொன்னான்னா அனுபவிக்கக்கூடாது என்று சொல்லி வந்து அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த யோக நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் செய்துவிடும் என்பது உண்மை. அதிலிருந்து தப்பிப்பதற்கு அந்த அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவு அல்லது அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கும் இல்லையா, அந்த கிரகத்திற்குண்டான உணவை நாம் வந்து தானம் செய்து விட்டோம் என்று சொன்னால் உண்மையாகவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஜெயித்து விடலாம். இதுதான் உங்களுடைய யோகக்காரன் இயங்கும் இயக்கும் தோற்கும் விதங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.